இந்தியா அடி போடி இவளே. ஏண்டி ஹிந்தி கத்து கொடுங்க மாமான்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தேன்னா அப்பயே கப்பு கப்புன்னு பிடிச்சு கையில கொடுத்துருப்பல.
அடியாத்தி, ஹிந்தி தெரியுமா?
அம்மா அது தெரியாம தெரியுதா?
எங்க போன அந்த வேலு?
எதையாச்சும் எடுத்து என்னன்னு கேளு சொல்றேன்.
இது நயா?
இதா புல்வாலே துனியாங்கே.
அடியாத்தி, என்ன இவ்வளவு நீளமா இருக்கு?
ஆமா புல்லு நீளமா இருக்குல்ல.
அப்படியா?
வேற வேற.
இதுக்கு என்னையா?
இதுக்கு பேர் வந்து குச்சி குச்சி ஓட்டாகே.
என்னையா இதுவும் நீளமா இருக்கு?
ஆமா குச்சி நீளமா இருக்குல்ல. எது எது நீளமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கிந்தியே இழுத்துக்கிறணும்.
டேய்
அப்படியா?
வாங்க பெருசு வாங்க. என்ன இந்த பக்கம் காலைல ஒரு தடவை வந்து போனீங்க, பகிர் தெரியலையா என்ன?
பேச்ச மாத்தாத. உன்னை வயலுக்கு தண்ணி தானே பார்த்து சொன்ன, அவகிட்ட என்ன பீச்சிட்டு இருக்க நீ?
ஆமா. ஓ அதை சொல்றீங்களா? வடிவுக்கு கிந்தி கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எது ஹிந்தி?
கிந்தி கிந்தி.
எதுக்கு?
எம்பிக்கு நிக்க போலாம்.
இவா. சரி, உனக்கு ஹிந்தி தெரியுமா?
இந்த நக்கல் நயாண்டி தானே வேணாங்கிறது.
ஏன்
தெரியாம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை தமிழ்ல கலுங்க, நான் கிந்தியில சொல்றேன்.
ஒரு வார்த்தை அங்க நிக்கிறவன இங்க வான்னு ஹிந்தியில எப்படி கூப்பிடுவ?
அங்க போய் நில்லுங்க.
இங்க தானே
ஆத்தக்கோ. இப்ப ஹிந்தியில கூப்பிட போறேன்.
கூப்பிடு.
கூப்பிடவா? இதராவோ.
இங்க வான்னு அர்த்தம். அடேங்க அப்பா, ரொம்ப ஈஸியா இருக்குதுடா.
ஆமா ஆமா.
அது சரி, இங்க இருந்து அங்க போன்னு சொல்றது எப்படி சொல்லுவ?
அங்க போறதுக்கு இங்க இருங்க.
என்ன பண்ற?
என்ன சொல்றது?
ஏய்
இதராவோ.
இதுக்குமா? அடங்கொக்க மக்கா. சரி, நடுக்காட்டுக்கு போன்னு ஹிந்தியில எப்படி சொல்லுவ?
கொஞ்சம் இருங்க. விடமாட்டான் போட்டுருக்கேன். இதராவோ.
எல்லாத்துக்குமே இதராவோ தானா?
எல்லாம் சின்னதுதான்.
சின்னது அதான் ஹிந்தி.
ஆமா ஆமா ஆமா.
யோ,
இது யாரு?
இதராவ கூப்பிடாமே வருது.
என்னப்ல
ஏயா எனக்கு ஹிந்தி கத்து குடுக்குறேன்னு இவர் கூட என்னையா பண்ணிட்டு இருக்க?
உனக்கு தானே சொல்லி தர போறேன்.
இதுக்கு பேர் என்னையா?
இதுக்கு பேரு ஜாக்கெட்டு.
அது இல்லையா, ஹிந்தில என்னையா?
ஹிந்திலையா? தோழிக்கே பீச்சேகாகே.
சோழிக்கே பீச்சைக்காக வா.
அடியே, அதைவே திருப்பி திருப்பி கேட்டிருக்கிற. சோழிக்கே பீச்சைக்காக ஹிந்தியில சொல்றாங்களா, அதனோட தமிழ் உள்ளர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னது?
ஐயோ தெரியாதுங்கிறாளே, என் தலை எழுத்து அதை கொண்டா.
இந்தியா கத்தி தர இந்தி, நீ வீட்டுக்கு வா, சீ விடுற.
இந்தியா ஏன் பெருசு?
என்ன
ஏதோ அரையும் குறையுமா ஹிந்தி கத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து ஒரு லாரி மண்ணள்ளி போடுறீங்க. இப்ப திருப்தியா? ஆமா, இத பொழப்பாவே பாக்குறியே, இதுல என்ன உனக்கு சந்தோஷம்?
அபிநகி குச் நகி ஹோத்தா நகி ஹே.
ஐயோ, ஏதோ காத்து கருப்பு போல இருக்கு. ஐயோ,
கமான், கிட்ட வா, வந்துரு, கிட்ட வந்துரு, வா, கமான்.
என் பக்கத்துல வராத, பக்கத்துல வராத, வராத, வராத. ஐயோ ஐயோ, நான் காத்து கருப்பன்னு நினைச்சு அடிச்சிட்டேன். வலிக்குதா? வலிக்குதா? ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? யார கூப்பிடுவேன்? ஐயோ,
அப்பா தேவி,
இங்க பாருங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் என்கிட்ட இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க. நான் அண்ணன் கிட்ட சொன்னேன், அவ்வளவுதான்.
எத்தனை நாளைக்கு தான் உங்க அண்ணன் பேரை சொல்லி சும்மா என்ன பயமுத்துவேன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ, அண்ணன் வராரு. ஐயோ, அண்ணன் அண்ணன்.
அண்ணா எங்க? ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல. ஐயோ
Okay, thank you. Velu, Velu, இங்க வா.
அண்ணா இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். இந்தாங்க காப்பி சூடா இருக்கு.
காஃபி எல்லாம் இருக்கட்டும், மழை இப்படி பெஞ்சிட்டு இருக்குதே. தேவி டெய்லிங் கிளாஸ் போகும்போது கொடை எடுத்து போச்சா?
அண்ணே தேவிமா போறப்ப மோடம் இல்ல, வானம் தெளிவா தான் இருந்துச்சு. சொல்லி வாய்க்குள்ள இந்த அடி அடிக்குது.
அது பாட்டு மழையில நனைஞ்சு உடம்பு ஏதாவது ஆயிருப்போம். சீக்கிரம் போய் கொடை எடுத்தோம் போ.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்,
என்ன பொண்ணு, சீக்கிரம் வாடா வேலு.
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். இந்தாங்க கூட. போ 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 போ.
அண்ணா அண்ணா.
தேவி, நீ நினைதல்ல?
இல்ல,
எங்க நீ நினைச்சிடுன்னு பயந்துட்டு கொடை எடுத்துட்டு ஓடிடுற? என்னம்மா சிரிக்கிற?
எதுக்கு நான் இந்த கொடையை எடுத்துட்டு வந்தேன்?
நீ நினையாம இருக்கத்தான்.
ஐயோ, கொடையை கையில வச்சுட்டு நீ நனைஞ்சிட்டு வந்திருக்கியே.
ஓ, நினைப்பிலேயே கொடையை விரிக்க மறந்துட்டேன். அதான். வாமா போலாம். போருமா சிரிச்சது? சரி சரி, பாத்து. என்னடா
ஏன்னா என்னன்னு அவசரப்பட்டு ஓடியான்ட்டீங்க? வீட்டுல தான் ரெண்டு கூட இருக்குல்ல, உங்களுக்கு ஒண்ணு இருக்கு, தேவி அம்மாவுக்கு ஒண்ணு இருக்கு, அதை எடுத்து வந்துருக்கலாம்ல.
எங்கடா அந்த கொடை?
என்னன்னே விவரம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அதான் வீட்டுல இருக்குன்றல.
நாங்க விவரம் இல்லாத ஆளா? நீ விவரமான ஆளா இருந்தா அந்த கொடை எடுத்துட்டு வந்திருக்கலாம் இல்ல?
ஆஹா, இது புரியாம போச்சே, இது முதல்ல சொல்லப்படாதா?
சரி சரி, நீ இங்கே நின்னுட்டு நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் அந்த கொடை கொடுத்து அனுப்புறோம். வாமா போலாம்.
சரி குடுத்து அங்கே இருக்கேன். என்ன என்ன பண்ணு பண்ணுது? அடாடா, இப்படி தாண்டா நம்ம அங்கங்க கேவலப்படுறது. கூட வர வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா ஜோலி முடிஞ்சு போக மாட்டேங்க, கிளம்பிடுவோம் சாமி. அப்பா
தம்பி
வாங்க கவுண்டரே.
வணக்கம் தம்பி, ஆசீர்வாதம் வாங்கிக்க.
வணக்கம், வாங்க. ஏய், என்ன இதெல்லாம்? படிச்சவன் நீங்க எப்படி பண்ணலாமா?
படிச்சிருந்தா என்னங்க தம்பி, கண்டிப்பா இவன் உங்க கால தான் உழுகணும். ஏன்னா அந்த படிப்பு கொடுத்ததே நீங்க தானே. என்ற வசதிக்கு என் பையனை நான் ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிக்க வச்சிருக்க முடியும். நீங்க தான் மேற்படிப்பு படிக்க சொல்லி படிக்க வச்சீங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போனே தெரியலைங்க.
எங்க தாத்தா காலத்துல எங்க குடும்பத்துக்காக விசுவாசமா உழைச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு என்ன ஸ்வீட் எல்லாம்?
இந்தாங்க,
அதை சொல்ல மறந்துட்டு பாருங்க, அருண் யூனிவர்சிட்டியிலே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கானுங்க.
Oh, very good very good, congratulation. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சாப்பிடுங்க. வாங்க. என்ன பண்ணலன்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
நீங்க சொன்ன மாதிரி நான் படிச்ச படிப்பை இந்த ஊருக்கே பயன்படுற மாதிரி ஏதாவது பண்ணலான் இருக்கேன்.
Very good.
தம்பி இன்னைக்கு நடவு ஆரம்பம், நேரத்திலே பண்ணைக்கு போகணும், போலாங்களா?
ஓ, கிளம்பலாம்.
அப்போ நானும் கிளம்புறேங்க.
என்ன இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இருந்து சாப்பிட்டு தான் போகணும். என் தங்கச்சி கையில சாப்பிடறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். தேவி, தேவி,
அப்பா
அண்ணா
நம்ம அருண் யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் ரேங்க். இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் சாப்பாடு. சாப்பிட்டுக்கோங்க.
வாங்க.
புறப்படலாம்.
போலாங்க. தம்பி ஒரு முக்கியமான விஷயமுங்க.
என்ன?
இல்ல, அருண் இது வரைக்கும் டவுன்ல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருந்தானுங்க. நானும் நம்ம வீட்லயே சாப்பிட்டு இருந்தேன். இப்ப படிப்பு முடிச்சு போட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தா சும்மா இருக்கிறது இல்லைங்க, சமைக்கிறான்னு சொல்லி போட்டு சமைக்கட்டுக்குள்ள பூந்து வெந்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அவன் வந்தா பரவாயில்லைங்க, நம்மளையும் சேர்த்து வேக வைக்கிறான். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேனுங்க.
என்ன?
இல்ல, சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு.
ஒரு பொண்ணை பாருங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். செலவு பத்தி தானே பயப்படுறீங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உக்காருங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
கவுண்டரே, தேவிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தேனே, என்னாச்சு?
பொருத்தமான மாப்பிள்ளைய தேடிட்டு இருக்கணுங்க தம்பி.
அன்னைக்கு கரும்பால உங்களை அடிச்சேனே, ரொம்ப வலிச்சுதா?
தேவி, எனக்கு ஒரு டவுட். இந்த ஆம்பளைங்க காதல் வந்தா பைத்தியம் மாதிரி பொண்ணுங்க பின்னாடி அலைவாங்க. ஆனா பொண்ணுங்களுக்கு என்னதான் காதல் வந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே காட்டாம நாடகம் ஆடுவாங்க. அது ஏன்?
இப்ப சுத்தி வளைச்சு எங்க வரீங்கன்னு தெரியுது, சாப்பிடுங்க.
அதுதான் உங்க அண்ணன் நம்ம கிரீன் சிக்னல் காட்டிட்டாரு, அப்புறம் என்ன?
கிரீன் சிக்னல் ரெட் சிக்னல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அண்ணன் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. ஐயோ,
அப்பா, ஐயோ, இந்த சிக்னல் ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறவில்லை, மனிதன் மாறவில்லை.
அம்மா, ஆஹா, டேய், ஆமா, என்னடா சைக்கிள் ஓட்டுற நீ? என்ன சைக்கிள் ஓட்டுற நீ? கொஞ்சம் சுதாரிச்சு பிரேக் பிடிக்கல நான் என்ன ஆயிருப்பேன் இப்ப?
எனது ஏன் சைக்கிளுக்கு நீ பிரேக் பிடிச்சியா?
டேய், உன் வண்டிக்கு எதுக்குடா பிடிக்கிறேன் நானு? என் வண்டிக்கு பிடிச்சதா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதிர உன் வண்டி?
இதான்டா வண்டி.
ஏடா ஏன் வண்டிடா அது?
டேய், என் வண்டிடா.
ஏடா ஏன் வண்டி போய் உன் வண்டின்றா?
டேய், ரத்தம் சிந்தி வாங்கின வண்டிடா. டேய், அடி பல்ல கட்டிடுவேன்.
யாருக்கு வண்டி நினைச்ச?
டேய்,
இருப்பா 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 இருப்பா.
அட விடுப்பா, விடுப்பா.
இரியா, அட இந்த பக்கம் சொல்றத கேளுங்கப்பா. ஏன் இவ்வளவு சண்டை போடு?
இரு, இரு, இரு. நான் சொல்றேன், நான் சொல்றேன் ஐயா. அவனும் சைக்கிள்ல வந்தா நானும் சைக்கிள்ல வந்தேன்.
எது நீ சைக்கிள்ல வந்தியா?
பாத்தீங்களா குறுக்க பேசுறா?
ஏய், குறுக்க பேசாத, கேட்டுட்டு இருக்கும்ல.
நான் தள்ளித்தாங்க வந்தேன். வேணும்னே வந்து ஓங்கி மோதி இங்க பாருங்க, கையில ரத்தத்தை பாருங்க. அடிபட்டதை கூட கேட்கலங்க. அவன் ஏன் சைக்கிள் அவன் சைக்கிள்ங்கிறான். ஒருத்தன் எப்படி ரெண்டு சைக்கிள் வர முடியும்?
ஏண்டா ஏண்டா களவாணி போயில?
அவன் மொழியே சரியில்லைங்க.
ஏன்னா அவர் கையில ரத்தம் வரத கூட பொருட்படுத்தாம இருக்காரு. நீ சைக்கிளை கேக்குறியா? எத்தனை பேரை கிளம்பி இருக்கீங்க இப்படி? போங்க தம்பி, நீங்க போங்க.
தம்பி வேகமா ஆஸ்பத்திரிக்கு போய் முதல்ல ஊசியை போடுங்க.
அவன் கிடக்குறான்.
ரொம்ப நல்லதுங்க,
போங்க.
போங்க தம்பி,
நல்லா இருப்பீங்க நீங்க. பட்ட பகல்ல கொல்ல, பட்ட பகல்ல
போங்க தம்பி.
அறிவில்ல.
ஏன்டா இப்படி அடுத்த விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க?
ஐயோ, ஏன் சைக்கிள் அது?
ஒழுங்காரு போடா. ஏய் போடா.
எது? ஐயோ, ஏன் சைக்கிளை வாங்கி கொடுத்து விட்டு ஐயா ஒரு மனுஷன் ரெண்டு பொருள் வச்ச கூடாதா?
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டையும் ஒழிக்க முடியாது.
என்ன அண்ணா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டாரு?
வண்டி வழியில பஞ்சர் ஆயிடுச்சு. உங்க அண்ணா நான் பஸ்ல போறேன், நீ வண்டி ரிப்பேர் பண்ணிட்டு வீட்டுல விட்டுருன்னு சொன்னாரு. இந்தா சாவி.
என்னங்க இது, கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு வந்திருக்கீங்க?
வீட்டுல போடும்போது நல்லா தான் இருந்தது, வண்டி ரிப்பேர் பண்ணும்போது கிழிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, சட்டையை கொடுங்க, நான் தச்சு தரேன். கொடுங்க. அன்னைக்கு கரண்டியால அடிச்சேனே, வலிச்சுதா?
இல்ல, ஒரு டவுட் தேவி. இந்த பொண்ணுங்க ஒருத்தரை நினைச்சா கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டாங்களாமே, உண்மையா?
என்ன கேட்டீங்க?
ஒண்ணும் இல்ல, நீ தச்சு கொடு.
என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, புது ஷர்ட் வாங்கி 2 மாசம் தான் ஆகுது, ஒழுங்கா தைக்கிறியா இல்லைன்னு பாக்குறேன்.
அதெல்லாம் கரெக்டா தச்சு கொடுப்பேன். அது வரைக்கும் நீங்க பேச வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
சரிங்க, நான் பாக்கல. பாத்தியா, உன்னையே அறியாம நீயே நம்ம 2 பேரும் சேர்த்து வச்சுட்ட.
ஐயோ, என் தாவணி.
ஏன் தயங்குற? கட் பண்ணி கொடு. உன்னால முடியாது, நான் வரேன்.
கொதிக்க கொதிக்க சூப் மாமா.
ஐயா,
ஐயோ கீழே கொஞ்சம் கொட்டிடுச்சு, பரவாயில்ல.
ஐயா எனக்கு வேணாமா, எனக்கு வேணாம்னு சொல்றல.
ஒரு கிளாஸ் மாமா. மாமா எவ்வளவு ஆசை கொண்டு வந்திருக்கேன் மாமா, ஒரே ஒரு கிளாஸ் குடி மாமா.
ஐயா எனக்கு சூப்புனால பிடிக்காது.
பாரு தேவி, ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, நான் ஆசையா சூப் கொண்டு வந்தா வேணாங்கிறாரு.
இங்க பாரு.
எவ்வளவு ஆசையா கொண்டு வந்திருக்கு, குடி அண்ணா.
ஐயோ நீ பிடிக்க வச்ச ஆவில எனக்கு பாதி உயிர் போயிடுச்சு. ஐயோ பார்த்தாலே கண்ணுல தண்ணி வருது. வேணாமா, ஐயோ எனக்கு முடியாதுமா.
உன் தங்கச்சி முந்தா நாள் பண்ண மீன் குழம்பு விட இது ஒன்றும் காரமா இருக்காது.
ஐயோ
குடி மாமா.
அதுக்கு எப்படி தெரியும் நான் மீன் குழம்பு வச்சேன்னு?
ஐயா அதெல்லாம் எனக்கு தெரியும்.
உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏன்?
இது மட்டுமா நடக்குது? இன்னும் என்னென்னமோ நடக்குது இந்த வீட்டுல.
வேலு போய் வேலையை பாரு,
வேலையை மட்டும் பார்க்க முடியாதுமா, அந்த வீட்டுல நடக்கிற வில்லங்கத்தையும் பார்ப்போம்.
எப்படியாவது போய் தொலை.
உள்ள சொன்னா உங்களுக்கு தொலையணமாக்கும்.
ஆமா தேவி, ஏதோ தீவிர வாசனை வருது.
அதான் இந்த சூப்பு வாசனை நாத்தம் தாங்க முடியல.
அடுப்புல ஒண்ணும் இல்லையே.
இல்லையா? அடுப்பே தீதோ என்னமோ. போய் பாரு பாரு பாரு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ போயிடாத.
அதான் பாரு சொல்றேன்ல, சீக்கிரம் போ.
தேவி தேவி போயிடாதம்மா தேவி.
இப்ப சூப் குடிக்க போறியா இல்லையா? ஒரே ஒரு கிளாஸ் மாமா, இவ்வளவு ஆசையா கொண்டு வந்திருக்கேன் மாமா, குடி மாமா, ஒரே ஒரு கிளாஸ்.
வேணாம் வேணாம் வேணாம், நான் சொல்றது கேளு. வேணாம் ப்ளீஸ். ஐயோ லுக்க வேற விடுறாளே.
தங்கச்சி கல்யாணம் எப்ப எப்பன்னு கேட்டுட்டு இருந்தியே, இப்பதான் நேரமும் யோகமும் கூடி வந்திருக்கு.
நீங்க சொன்னா சரியாதான் இருக்க சாமி.
பிரதம திருஷ்டியில எல்லாம் நன்னா தான் இருக்கு.
அப்ப கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் சாமி?
இரு தர்மா சொல்றேன், எல்லாத்தையும் கொஞ்சம் நன்னா பாத்துக்கிறேன்.
சரி.
என்ன?
என்ன சாமி, ஏதாவது தோஷம் இருக்குங்களா?
தர்மா, இந்த சம்பந்தம் வேண்டாம்.
ஏன் சாமி? பொருத்தெல்லாம் சரியா இருக்குன்னு இப்பதானே சொன்னீங்க.
சொன்னேன், அவங்க பொருத்தமெல்லாம் சரியாத்தான் இருக்கு. ஆனா இந்த கல்யாணம் வேண்டாம்.
சாமி, கொஞ்சம் தெளிவா பார்த்து சொல்லுங்க சாமி. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களை பார்க்க வந்தேன். பாருங்க சாமி.
இந்த விஷயம் நீ சொல்லித்தான் எனக்கே தெரியும். பத்திரி அடிச்சு பந்தல் போட்டு மேடை வரைக்கும் வந்த கல்யாணம் எத்தனையோ நின்னு போயிருக்கு. இப்போ ஒண்ணும் கெட்டு போயிடல. வேற ஒரு பையனை பாரு, வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
சாமி, உங்களுக்கே நல்லா தெரியும், என் தங்கச்சி ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி வச்சிருக்கேன். இது அவ வாழ்க்கை பிரச்சனை. அவ மனசால விரும்பின ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு எப்படி சாமி என் வாயால சொல்வேன்? எனக்கு என் தங்கச்சி சந்தோஷத்தை விட வேற எதுவும் பெருசா தெரியல. நாள் குறிங்க சாமி.
தர்மா, அவ சந்தோஷம் அவ சந்தோஷம்னே பேசுறியே, இந்த கல்யாணத்தை பண்ணா உனக்கு ஆபத்துன்னு போய் சொல்லு. அதையும் மீறி அவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவாளா?
என்ன சாமி சொல்றீங்க?
சூரியனின் பெயர் கொண்டோன் சக்தியோடு பிணையும் தருணம். சக்தி பிறந்தால் சாந்தி கிடைக்கும். அஃதன்றி சிவம் பிறந்தால் 6-8 மாதங்களில் ஐயோ என்று போவான் உமையவளின் சோதரனை. சூரியனின் பெயர் கொண்டோன், சூரியனுக்கு இன்னொரு பெயர் அருண். சக்தியோடு பிணையும் தருணம், சக்திக்கு தேவின்னு இன்னொரு பேர் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா சக்தி பிறந்தால் சாந்தி கிடைக்கும், பெண் குழந்தை பிறந்தால் நிம்மதி கிடைக்கும். அஃதன்றி சிவம் பிறந்தால், ஆண் குழந்தை பிறந்தா 6-8 மாதங்களில் 4 வருஷத்துக்குள்ள ஐயோ என்று போவான் உமையவளின் சோதரனே. தேவிய உமையவள்னு சொல்லுவாங்க. ஆண் குழந்தை பிறந்தால் தேவியோட கூட பிறந்தவன், அதாவது நீ 4 வருஷத்துக்குள்ள உன்னுடைய உயிர் போகும். இன்னமா உனக்கு யோஜனை? தர்மா, இந்த விஷப்பரட்ச வேண்டாம். கல்யாண பந்தல் போடுற மூங்கில்ல பாடையை கட்டக்கூடாது. மாப்பிளைக்கு இருக்கிற ஒரு சின்ன தோஷத்தை நிவர்த்தி பண்ண சாஸ்திரங்களை பார்த்தேன். அந்த சாஸ்திரங்கள் வழிகாட்டினபடி ஓலைச்சுவடியை புரட்டினப்ப உனக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறது தெரிஞ்சது.
சாமி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமே, பார்த்து சொல்லுங்க.
பரிவதன் பெயரால் பரிகாரம் ஏதுமில்லை. கிரகத்தின் ஆட்சிதனில் மரணமிட்டால் வழியுமில்லை. பரிவுங்கிற பேரால இந்த விஷயத்துக்கு எந்த பரிகாரமும் இல்லை. ஓலைச்சுவடியை மீறி தேவிக்கு இந்த வரனோட கல்யாணம் பண்ணி அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் கிரகங்களுடைய கோபத்துக்கு ஆளாயிடுவே. அப்ப மரணத்தை தவிர வேற வழியே இல்லை. தர்மா, தேவிக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதான் எல்லாருக்குமே நல்லது. உன் தங்கச்சி மேல இருக்கிற அளவுக்கு மீறிய பாசத்தால நீ ரொம்ப குழம்பி போயிருக்க.